என் தங்க பிள்ளையே இன்று உன் அப்பன் கருப்பனான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை சற்று செவி செவிகொடுத்து கேட்டால் என்னவென்று நீ சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை நீ திசை மாறி வைத்து விட்டார் இதனால் உன் வீட்டில் பல துசம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது அதனால் உடனடியாக இதை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ திசை மாற்றிய விஷயம் என்னவென்பதையும் உணர்ந்து கொண்டு உடனே அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது எந்த விஷயங்கள் எல்லாம் எது ஊன்று இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருளால் பல நன்மைகளை நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றது அதே நேரத்தில் எதையும் சொல்ல மாட்டேன் என்று எந்த ஒரு உண்மையும் தெரியாமலும் உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன் உனக்கு இந்த வாழ்க்கை என்னென்ன கொடுக்க போகிறது என்பதையும் நான் அறிந்து இப்போது உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் நன்கு அறிவேன் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையெல்லாம் சரியாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக உன் கண் முன்னாலே வெளிச்சத்திற்கு வந்துவிடும் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எந்த அளவில் உன்னை என்னவாக மாற்றியிருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இப்போது வந்துவிட்டது உன்னோடு நான் இருக்கும்போது உன்னோடு உன் அப்பன் கருப்பண்ணான் எப்போதுமே இருக்கும்போது உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ எப்போதும் தெளிவாக பெற்று தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கின்றது எப்போதுமே இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்து கொண்டிருக்குமா என்று கேட்டால் அதற்குரிய விஷயம்தான் நீ நல்லதை மட்டும் காலம் முழுவதும் செய்து கொண்டிருந்தால்தான் தெய்வம் உன்னோடு தங்கி இருக்கும் உன்னை அறியாமல் ஏதே ஒரு தவறை செய்துவிட்டோம் அதற்கும் வாய்ப்புகள் அதிகம் அதனால் இப்போது உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற குடும்பத்திற்குள் உலாவி வருகின்ற கருத்து வேறுபாடுகளையும் தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல சோதனைகளையும் நீ முற்றுப்புள்ளே வைத்துவிடு இல்லாத போனால் மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே பலவிதமான துன்பங்களும் வேதனைகளும் உன்னை ஆட்டி படைத்திட தயாராகிவிட்டது உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதையும் அவ்வளவு எளிதெல்லாம் விட்டுவிடக் கூட முடியாது எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்னென்ன கொடுக்கின்றதோ என்பதையும் நான் நிச்சயமாக சந்திக்க வேண்டும் எதிர்பாராத நல்ல விஷயங்களும் பல விஷயங்கள் உனக்கு நடந்து விட்டது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல துன்பங்களையும் சந்தித்து விட்டாய் வேண்டுமென்றே உனக்குள் இருந்தவர்கள் உனக்கு செய்த துரோகமும் நீ கேள்வி கேட்டால் அடித்தார் போல பதிலை சொல்வதும் என்றும் உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் கொடுத்து விட்டார்கள் இப்படிப்பட்ட மேலும் மேலும் உனக்கு பல வேதனைகளையும் கொடுத்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரியதொரு மாற்றங்களையும் கொடுத்து எப்போதும் பெருமகிழ்ச்சிக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகி இருந்துவிட்டால் அது போதும் என்ன நடக்கும் எது நடக்கும் என்று என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களைப் பற்றியும் சரியாக எப்போதுமே புரிந்து கொண்டால் உனக்கு தன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே ஒட்டுமொத்தமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல வே ஒரு எந்த விஷயத்தையும் யாருக்கும் இங்கு கொடுத்ததில்லை ஆனால் என் பிள்ளையே உனக்கு இது போல இந்த கருப்பன் யாருக்கும் துணை நிற்கவில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருப்பது போல யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் நான் கொடுத்ததில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் இதுவரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் போதும் இனிமேல் நீ அனுபவிக்க கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கப் போகிறது என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன நடந்தது எது நடந்தது என்று என் பிள்ளை நீ சொல்லி வருத்தப்பட்டு நிற்காதே கருப்பன் சொல்வதையெல்லாம் நீ எப்போதுமே செவி கொடுத்து செவிகொடுத்து ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒன்று சேர உன் கண் முன்னால் வந்து நிற்கும் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய் யாரும் இங்கே உன்னை அவ்வளவு சுலபமெல்லாம் நல்லதை நடத்தி கொடுக்கும்படி சொல்லுவதில்லை ஆனால் யாரும் உனக்கு நல்லதை நடத்தவும் சம்பந்தம் தெரிப்பதில்லை இந்த மனிதருடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் போது உன் வீட்டில் ஒரு பொருளை நீ திசை மாற்றி வைத்ததனால்தான் உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உடனே அதனை நீ சரி செய்து விட வேண்டும் ஒரு சில சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் இந்த இடத்தில் இப்படி திசையில்தான் இருக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருக்கின்றது அதே நேரத்தில் இதுபோன்று செய்யாமல் அப்படி இருப்பதை மாற்றி வைக்கின்றோ அப்படி என்றால் நிச்சயமாக அந்த இடமானது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது அதிகமான மாறுதலை கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் ஒன்று சேர கொடுக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும் நானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்தினாலும் சரி அதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக நினைவில் கொண்டு உனக்கான நம்பிக்கையெல்லாம் நீ ஒன்று சேர பெற்று கொள்ள வேண்டும் உன்னுடைய இல்லத்தில் நடந்த இந்த தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல் உனக்கு கொடுத்து விட்டது இந்த துன்பத்தில் இருந்து நீ மீண்டு வருவதற்கு உனக்கான நல்ல வழியை நான் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன் இந்த கருப்பன் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்து சென்றுவிடும் என்பது நீ நம்பி உண்மைதானே உன்னுடைய இந்த உண்மைக்கு எப்போதும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு துணையாக நிற்பேன் கருப்பன் சொன்ன சொல் மாட்டேன் உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நிச்சயமாக நல்லபடியாக என்பதை மறந்து விடாதே யாரும் உன்னை அவ்வளவு சுலபமெல்லாம் எந்த வீழ்த்து விட முடியாது நான் உன்னை தீய சக்திகள் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்துவேன் ஆனால் நீ செய்கின்ற தவறினால் உன் இல்லத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது அதனை தடுத்து நிறுத்துவது ஒன்றும் அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல அதை அவ்வளவு எளிதில் தடுத்து நிறுத்தியும் விட முடியாது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே எந்த நிலையிலும் உன்னை மகிழ்ச்சி என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் இன்னும் அதற்குரிய இடத்தில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது அதனால் அதற்கு பலன்கள் இல்லை அதனால் என் குழந்தையே என்னவானாலும் தொடர்ந்து நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பாதையில் நீ செய்து கொண்டே இரு நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் நன்மைகளை கொடுக்கும் இது உண்மை மட்டும் சார்ந்த விஷயமாக இருந்திருந்தால் கருப்பன் அதனை உன்னிடத்தில் இத்தனை அவசரமாக தெரிவிக்க முன் வந்திருக்க மாட்டேன் இதுவெல்லாம் எல்லோருடைய விஷயங்களும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதலை நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு புகைப்படத்தை நீ திசை மாற்றி அல்லவா சற்று உற்று நோக்கி கவனித்தாயா என் குழந்தையே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற புகைப்படத்தில் யார் இருக்கிறார்கள் என்று நீ பார்த்தாயா என் அன்பு குழந்தையே இறந்து போன ஒருவரின் புகைப்படம் உன் இல்லத்தில் இருந்த இடத்திலிருந்து நீ சுத்தம் செய்கிறாய் என்கின்ற பெயரில் திசை மாற்றி வைத்திருக்கின்ற என் குழந்தையே மீண்டும் மீண்டும் அதனை எடுத்து நீ அந்த இடத்தில் வைக்க மறந்து விட்டாயா என் குழந்தையே தெற்கு முகமாக பார்த்தபடி இவர்களின் முகம் எப்போதும் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு உன் இல்லத்தில் இருந்து நல்ல விஷயங்களை செய்ய முடியும் நீ வடக்கு முகமாக பார்க்கும்படி அவர்களை ஆனால் நிச்சயமாக அவர்கள் எந்த நல்லதையும் அந்த இல்லத்தில் இருந்து செய்து மாட்டார்கள் அதற்கு மாறாக அவர்களே செய்யக்கூடாது என்று நினைத்த அவர்கள் இருக்கின்ற அந்த திசையானது அவர்களுக்கு தீய விஷயங்களை செய்ய சொல்லி கொடுத்துவிடும் உன்னுடைய இல்லத்தில் தீய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் குறிப்பாக துர்சம்பவங்கள் துர்மரணங்கள் நடக்க நேரிடும் அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு எப்போதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் நான் இருந்து நடத்தும் போது உனக்கு இந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ஒன்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அதிசயமாக இருக்கலாம் அல்லது கருப்பா இதுவெல்லாம் ஒரு விஷயம் என்று நீ தூக்கி வந்து வந்துவிட்டாயே என்று கேட்கலாம் என் பிள்ளையே விஷயம் என்னவென்பதையும் விட அதன்கள் பலன் என்னென்பதையும் உணர்ந்துவிட்டால் போதும் இப்படி ஒரு விஷயம் இருந்தால் அது எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திற்கும் ஆகாத ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்துவிடும் இதுவரை ஒருபோதும் உனக்கு நிம்மதி கிடையாது என்பது போலதான் இந்த வாழ்க்கை பல விஷயங்களை சொல்கிறதல்லவா அதனால் எப்போதுமே நாம் செய்கின்ற சில விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மையான சூற்றங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை நீ சரியாக பின்பற்ற வேண்டும் இறந்து போனவருடைய புகைப்படமானது இப்படிதான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் என்ன என் இஷ்டத்திற்கு தான் செய்வேன் என்று சொன்னாய் நீயே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய வரு வருங்கால சந்ததிகளுக்கு மிகுந்த துன்பத்தை உருவாக்குகிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நீ ஏ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்கிறாய் என்பதை மறந்து விடாதே உன்னோடு உன் அப்ப நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும் உன்னுடைய நிச்சயமாக வாழ்க்கையை நிலையாக தேர்ந்தெடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் அன்பு குழந்தையே நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகளும் உனக்கு இருக்கும் போது இவையெல்லாம் வேண்டுமென்றே ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக நல்லபடியாக மாற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றது அதே நேரம் இந்த வாழ்க்கையில் அடக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளும் அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த நிலையையும் என்பதை நீ புரிந்து கொள் அருப்பன் சொன்ன வார்த்தைக்குள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும் போது நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்போதும் என் பிள்ளை நீ கவனத்தில் புரிந்து கொண்டால் போதும் உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு வருகின்ற தருணுகின்ற ஒத்து மொத்த மாற்றங்களையும் நீ என்னவென்று உணரத் தொடங்கிவிட்டால் போதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும் நான் தருவதையெல்லாம் என்னவென்று ஏற்று கொண்டு விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி உனக்கான பெருமகிழ்ச்சிகளை உன்னோடு நிச்சயமாக கொடுக்கும் உன் சொன்னது நான் போல நீ தெரியாமல் இந்த வா புகைப்படத்தை இப்படி வைத்திருந்தால் உடனே மாற்றி போட்டுவிடு அவர்களின் கண்கள் வெளித்த வண்ணமாக இருக்கக்கூடாது முன்னோர்கள் அல்லது இறந்து போனவர்களினுடைய புகைப்படத்தில் இருக்கின்ற கண்களானது கண்களானது நிச்சயமாக மிகவும் குறுகலாக இருக்க வேண்டும் நன்றாக ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் அவர்கள் நடத்திவிடுவார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அதுவும் அவர்களின் பார்வைப்பட்டு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு மனது சற்று பாதிப்படையும் விடும் அதனால் அந்த இடத்தில் ஏதாவது ஒரு வேண்டாத வேலையை செய்து விடுவார்கள் எவ்வளவுதான் உனக்கு வேண்டாவராக இருந்தாலும் அவர்கள் ஆத்மாவாகி விடுவார்கள் அவர்களுக்கு என்ற ஒரு தனி உலகம் இருக்கின்றதல்லவா ஒருபோது மறக்கக்கூடாது கூடாது கருப்பன் சொன்ன வார்த்தைக்குள் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன் இதுபோன்ற ஒரு செயலை உன் வீட்டில் நடந்தால் உடனே அதனை சரி செய்துவிடு இல்லை என்றால் மேலும் மேலும் இது உனக்கு பிரச்சனைகளை தான் உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதை மறந்துவிடாதே என் அன்பு குழந்தையே நல்லதையெல்லாம் நல்லதற்காகவே என்று எண்ணி இதனை உடனடியாக நீ திருத்திக்கொள் என் தங்க பிள்ளையே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்